Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது, ஆபிரகாம் தொண்ணூத்தி ஒன்பது வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். அல்லேலூயா. எப்படிப்பட்ட தேவனா? சர்வ வல்லமையுள்ள தேவன். நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. அல்லேலூயா. பாருங்க, ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், தொண்ணூத்தி ஒன்பதாவது வயதிலே ஆபிரகாமுக்கு தரிசனமாகிறார். அல்லேலூயா. தரிசனமாகிறது மாத்திரமில்ல, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். அல்லேலூயா. அவர் எப்படிப்பட்ட தேவனா? சர்வ வல்லமையுள்ள தேவன். அல்லேலூயா. நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. நாம் என்ன செய்ய வேண்டும்னா, இந்த வசனம் எதை குறிக்குதுன்னா, அவருக்கு முன்பாக நாம் உத்தமமாய் வாழ வேண்டும். அல்லேலூயா. ஆபிரகாமை மட்டுமல்ல, அவருடைய பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், எனக்கு உத்தமனா நீ உண்மையாய் நடந்து கொள். அல்லேலூயா. அப்ப உண்மையாய் நடந்து கொள்ளும் பொழுது அதே அதிகாரத்துல இரண்டாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க, நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார். அல்லேலூயா. பாத்தீங்களா எப்படிப்பட்ட தேவன் நம்முடைய தேவன். அல்லேலூயா. நீ உண்மையா இரு. நீ உண்மையா இருந்தா ரெண்டாவது வசனம் சொல்ற, நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன். உடன்படிக்கை பண்ணுகிறாருங்க. அல்லேலூயா. நம்முடைய தேவன் உடன்படிக்கையின் தேவன். உடன்படிக்கை பண்ணினார்னா அதை மாத்த மாட்டார். அல்லேலூயா. உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன். பெருக பண்ணாராங்க ஆபிரகாமை. அல்லேலூயா. சீமானாய் மாற்றினாரே ஆபிரகாமை. அப்படிப்பட்ட தேவன் உங்களை மாற்றுகிற தேவனா. வறுமையில இருக்கிறீங்களா? நெருக்கத்துல இருக்கிறீங்களா? இந்த வசனத்தை கொண்டு செபிங்க. ஆண்டவரே, ஆபிரகாம் தேவனும் அந்த யாக்கோப்பின் தேவனும் ஆண்டவரே ஈசாக்கின் தேவனுமா இருக்கிறீங்களே, என்னுடைய தேவனா இருக்கிறீங்க. எப்படி சொல்லணும்னா, நீங்க ஆபிரகாம் தேவன் மட்டுமல்ல, யாக்கோப்பின் தேவன் மட்டுமல்ல, ஈசாக்கின் தேவன் மட்டுமல்ல, என்னுடைய தேவனா இருக்கிறீங்கன்னு சொல்லணும். அல்லேலூயா. என்னுடைய தேவனே, என்னையும் ஆசீர்வதிங்க, என்னை நெருக்கத்திலிருந்து மாற்றுங்கப்பா, இந்த துன்பத்திலிருந்து மாற்றுங்க, இந்த கஷ்டத்திலிருந்து என்னை மாற்றுங்க. தேவன் வந்துங்க நம்மளை கஷ்டமா பார்க்கிற தேவன் அல்ல, நெருக்கத்தோடு பார்க்கிற தேவன் அல்ல. இப்ப எப்படி சொல்றாரு பாருங்க, உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார். திரளாய் பெருக பண்ணாரே, சீமானாய் மாற்றின தேவன் உங்களை மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. மாற்றி அவர் கரம் பிடித்து உங்களை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். விசுவாசத்தோடு தேவனிடத்துல கேளுங்க, விசுவாசத்தோடு அவரை பிடித்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை, இயேசு உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுக்கும் சொல்லுகிற உங்களையும் நெருக்கத்திலிருந்து அவர் உண்மையாய் அவரை கூப்பிடும் பொழுது கர்த்தர் உங்களை மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. நேற்றும் இன்றென்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தின் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.